வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியில் பயிற்சி பணி. பயிற்சி காலம் ஒரு ஆண்டு. கல்வி தகுதி பட்டப்படிப்பு. வயது வரம்பு குறைந்தபட்சம் இருபது, அதிகபட்சம் இருபத்தி எட்டு. அரசு விதிமுறை விதிமுறைப்படி வயது தளர்வு உண்டு. உதவித்தொகை மாதம் ரூபாய் பத்தாயிரம் முதல் பதினைந்தாயிரம் வரை. தேர்வு முறை ஆன்லைன் தேர்வு, உள்ளூர் மொழித்திறன் தேர்வு. விண்ணப்பிக்க இறுதி நாள் பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இணையதள முகவரி H T T P S slash B F S I S S C dot com slash I O B P H P என்ற இணையதளம் வாயிலாக வேலை, வயது, கல்வி தகுதி போன்ற அனைத்து தகவல்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.